ரயிலில் தீபரவியதாக வதந்தி. அந்த வதந்தியினால அந்த உயிருக்கு பயந்து ரயிலில் இருந்து குதித்த 12 பேர் இது வரைக்கும் பலியாகி இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற லக்னோலேருந்து மகாராஷ்டிரத்தில் கூடிய மும்பைக்கு போகக்கூடிய புஷ்பக் விரைவு ரயில் ஜல்காவ் மாவட்டத்துக்கு வழியாக அந்த ட்ரெயின் போய் கொண்டிருக்கும் பொழுது 2 ரயில் நிலையங்களுக்கு இடையில், அதாவது பச்சோரா அப்படிங்கிற இடத்துக்கு அந்த ரயில் வந்து சேரும் பொழுது ரயிலில் தீப்பற்றி விட்டதாக ஒரு வதந்தியை கிளப்பியிருக்காங்க. அந்த வதந்தி வந்த உடனே அங்கே இருந்த மக்கள் உயிருக்கு, அதாவது பயணிகள் வந்து உயிருக்கு பயந்து உடனடியாக ரயில்ல இருந்து அந்த இதை வந்து இழுத்திருக்காங்க வண்டி நிறுத்துறதுக்காக. இழுத்து நிறுத்தின ரயில் நின்றுருக்க சமயத்தில் ரயில் தான் நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம உயிரை காப்பாற்றிக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்ல இருந்து குதிச்சிருக்காங்க. ரயில்ல இருந்து குதிக்கும் பொழுது அது எதிர்க்க வந்த ரயிலை கவனிக்காம தண்டவாளத்தை கடக்க முயற்சி இருந்திருக்காங்க. அந்த பக்கத்துல இருந்து பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு விரைவு ரயில் வந்து இவர்கள் மேல மோதி அந்த ஸ்பாட்லேயே வந்து பல பயணிகளினுடைய உடல்கள் சிதறி இருந்திருக்கு. அதில் 12 பேரோட உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க அந்த இடத்துலயே உயிரிழந்திருக்காங்க. சில பேர் அடி காயம்பட்டு மோசமான நிலையில மருத்துவமனையில இருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு தெரியல, ஏன்னா உடல்கள் சிதறி இருக்கனால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னும் கூறுகிறார்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ரயில் வந்து ஒரு அந்த பகுதியில வந்து வேலை நடந்து கொண்டிருக்கிறதுனால ரயில் ஸ்லோவா போகும் பொழுது பிரேக் பிடிக்கும் பொழுது அதுல லேசான தீப்பொறி ஏற்பட்டிருக்கிறது. நிதானமாக அந்த பிரேக்கை போடும் பொழுது அதை வைத்து கொண்டு ரயிலில் தீ பரவியதாக வதந்தியை கிளப்பியிருக்கிறார்கள்.
அது எனக்கு அந்த செய்தியில் ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் வேற ஒரு இதில் படிக்கும்போது ரயில்வேலிருந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி எந்த ஒரு ஃபயரும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ரயில்வேலிருந்து ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. என்ன அதில் என்னென்னா, சில ஐவிட்னஸ் அக்கௌண்ட்ஸ் அவங்க சொல்லும்போது இதை முதல்ல சொன்னது யாருன்னா ஒரு டீ விற்கக்கூடிய ஒரு பையன் தான் முதல்ல இந்த செய்தியை சொன்னதாக சொல்கிறாங்க. இந்த டீ விற்கிறவன் அதை சொன்ன உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டீ விற்கிற பையன் தான் அந்த இதை பிடிச்சி இழுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது ஐ விட்னஸ் அக்கௌண்ட்ஸ் பேப்பரில், வடக்க உள்ள பேப்பரில் நான் படித்ததில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. நடந்த உடனே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது எதனால நடந்தது என்பது ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியில நான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. இதே ஜல்காவ் மாவட்டத்துல தான் ஏற்கனவே கும்பமேளாவுக்கு போகக்கூடிய ரயிலின் மீது கல்வீச்சு நடத்தப்பட்டது.
ஆமா,
இன்னைக்கு மீண்டும் இந்த மாதிரி ஒருத்தன் சொன்ன உடனே பிடிச்சா அவ்வளவு பேரும் ஜம்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இதில் சதி பின்னணி இருக்கிறதா என்பதை தீர விசாரிக்க வேண்டும் என்பதை நம்ம உறுதிப்படுத்தணும். ஏன்னா நம்ம நாட்டில் ரயில்வே நெட்வொர்க் கொஞ்ச காலமாக டார்கெட் செய்யப்படுகிறது. ஏற்கனவே கும்பமேளா போகக்கூடிய அந்த ரோடு, அந்த ஒரு போர்டை காணிச்சு ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் ஒன்று துலுக்கர்களால் விடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் ஏற்கனவே 2 தீ விபத்து நடந்திருக்கு.
ஒன்று வந்து சிலிண்டர் வெடிச்சுன்னு சொல்லி கும்பமேளால ஒரு கேம்பில், இன்னொரு கேம்பில் இன்னொரு தீ விபத்து நடந்திருக்கிறது. ஸோ இந்த தீ விபத்து பார்க்கும்போது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல குத்தாலம் கோயிலை சுற்றி ஒரு தீ விபத்து நடந்தது. இன்னைக்கு அங்கே நடந்திருக்கிற தீ விபத்துக்கு இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு சிமிலாரிட்டி இருக்கு. ஆனால் குத்தாலத்தை சுற்றி நடந்த அந்த கடைகள் தீ விபத்துல சில துலுக்கங்கடையில் இருந்து அது வந்திருக்குன்னாங்க. அதில் எந்த அளவு அதில் தீவிரமான விசாரணை நடத்தப்பட்டது என்பது எனக்கு தெரியவில்லை. தெரியாம அதை பத்தி நான் முழுமையாக சொல்லக்கூடாது. இப்போ இதே மாதிரி அங்கேயும் அந்த விபத்து பார்க்குறோம்.
ஒரு கேம்ப்ல வந்து ஒரு துலுக்கன் நாகாசாமி மாதிரி
அதுக்கப்புறம் நாகா சாது மாதிரி ஒரு துலுக்கம் வந்து அந்த கேம்புக்குள்ள பூந்தது, அவனை பிடிச்சி எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுவும் நடந்திருக்கு அந்த இடத்துல. ஸோ இதுவும் லக்னோவிலிருந்து வர்ற ட்ரெயின் மோஸ்ட்லி இதில் வந்து கும்பமேளா வந்த பயணிகள் வரக்கூடிய ரயில்.
கும்பமேளா பயணம்.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இது விபத்தா இல்லைன்னா இது பயங்கரவாத செயலா என்பதை அரசு தீர விசாரிக்க வேண்டும் நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த ஃபயர் ஆக்சலரண்ட்டை பற்றி நம்ம பல விஷயங்கள் பேசினதுக்கப்புறம் இந்த திடீர் தீ பிடிக்கக்கூடிய இது குறைஞ்சிருக்கு. ஏன்னா நான் the awareness has come. So அதில் நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம், Shree TV தான் முதல்ல அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்தது என்பதில் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கலாம். Because of our chemical analysis we are able to tell it. இன்னைக்கு இந்த விஷயத்தை நாங்கள் எச்சரிக்கிறோம். இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. இது தீர விசாரிக்கப்பட வேண்டும். இறந்தவர்களுக்கு நமது அனுதாபங்கள், நம்ம உண்மைக்குமே அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறாமல் இருப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். இதற்கு பின்னாடி இந்த மாதிரி ஏதாவது பின்னணி இருக்குமேயானால் இதற்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நாளைக்கு இன்னொருத்தர் இந்த மாதிரி யோசிக்க கூடாத அளவுக்கு கடுமையாக இருந்தால்தான் அது தவிர்க்கப்படும் என்பது என்னோட அபிப்பிராயம்.